இறந்தவர் பெயரில் இருந்த நிலத்தை போலி ஆவணங்கள் மூலம் தங்களுக்கு சொந்தமாக்கிய ஒரு கும்பல் அந்த ஆவணத்தை காட்டி வங்கியில் கடனும் வாங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்போது அந்த கும்பலை காவல்துறை கைது செய்தாலும் முக்கிய குற்றவாளிகள் இன்னும் சிக்கவில்லை. என்ன நடந்தது, யார் அந்த குற்றவாளிகள், பார்க்கலாம்.
தேனி மாவட்டம் வருசநாடு அருகே அமைந்துள்ள அழகிய மலை கிராமம் வீருச்சின்னமால்புரம். இந்த கிராமத்தைச் சேர்ந்த விவசாயியான ஒச்சா மூப்பர் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இவரது மகன் வீரன் அதே பகுதியில் உள்ள தனது தந்தைக்கு சொந்தமான இரண்டே முக்கால் ஏக்கர் நிலத்தில் விவசாயம் செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் நலிவடைந்த விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற பிரதமரின் திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்காக கிராம நிர்வாக அலுவலரிடம் சென்றுள்ளார் வீரன். அப்போதுதான் நிலத்தின் பட்டா சிட்டா ஆவணங்களில் வேறொருவரின் பெயர் இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். தொடர்ந்து பத்திரப்பதிவு அலுவலகம் சென்று வில்லங்கச் சான்றிதழ் மற்றும் பத்திரப்பதிவு நகலினை வாங்கி பார்த்துள்ளார். அதில்தான் தும்மக்குண்டு பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் என்பவர் தனது மனைவி சிவரஞ்சனியின் பெயரில் இரண்டே முக்கால் ஏக்கர் நிலத்தை இறந்து போன ஒச்சா மூப்பரிடம் இருந்து வாங்கியது போல் பதிவாகியிருந்துள்ளது. மேலும் அந்த நிலத்தை அடமானம் வைத்து கடமலைக்குண்டு கனரா வங்கியில் ஏழு லட்சம் ரூபாயை பாலமுருகன் கடன் வாங்கியிருப்பதும் தெரிய வந்தது. இது குறித்து வங்கி அதிகாரியிடம் வீரன் விளக்கம் கேட்டபோதும் உரிய பதில் தரவில்லையாம். இதையடுத்து வீரன் வருசநாடு காவல் நிலையத்தில் சிவரஞ்சனி மீது புகார் அளித்துள்ளார். அதன்படி ஆண்டிப்பட்டி துணை காவல் கண்காணிப்பாளர் சீனிவாசன் தலைமையில் தனிப்படை போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது தும்மகுண்டு கிராமத்தைச் சேர்ந்த கமலக்கண்ணன் மற்றும் அதே ஊரைச் சேர்ந்த பத்திர எழுத்தர் சுப்புராஜ் உள்ளிட்டோர் பாலமுருகன் மனைவி சிவரஞ்சனி பெயருக்கு இறந்த ஒச்சாமூப்பரின் நிலத்தை போலி ஆவணம் தயார் செய்து பத்திரப்பதிவு செய்தது தெரிய வந்தது. அதை காட்டியே வங்கியில் கடன் பெற்றுள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டது.
அங்கே போய் பார்த்தோன்னா பாலமுருகன் சிவரஞ்சனின்னு பேர் வந்துச்சு சிட்டாவில். எங்கள் அப்பா பேர் இருந்துச்சுட்டா அந்த மாதிரி வந்துச்சு. சரி, வந்த உடனே அப்புறம் என்ன, அது நம்பரை மாற்றி எழுதி போய்ட்டு வீட்டில் வந்து எடுத்து திரும்ப போய் பார்க்கும்போது அதே பேரில் தான் சிட்டா வந்துச்சு. அப்படியே சிட்டா வந்தோடனே பத்திராசூர் நகல் எடுத்து பார்க்கும்போது பாலமுருகன் சிவரஞ்சன் அவர் ரெண்டா பத்திரமா ஆயிடுச்சு, வந்துடுச்சு. ஈஸி அடங்கல் எல்லாமே அந்த மாதிரி வந்தோடனே நாங்கள் அப்புறம் எடுத்து பார்த்துட்டு ரெண்டாவது போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண போனோம்.
இந்த மாதிரிப்பட்ட தவறுகளை இனிமேல் இந்த மாவட்டத்தில் நடக்காமல் இருக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகமும் காவல் கண்காணிப்பாளரும் இந்த ஏழை எளிய விவசாயி மேலே அக்கறை கொண்டு இப்படி யாராவது ஒரு போலியான நபர்கள் போலியான பட்டா தயார் பண்ணி அதை விற்பனை செய்திருந்தால் அவங்கள கண்டறிஞ்சு உடனடியாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும். இந்த மக்களுக்கு அவங்களுடைய நிலங்களை மீட்டு தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
இதையடுத்து மோசடியில் ஈடுபட்ட குற்றவாளிகளான தும்மக்குண்டு கிராமத்தைச் சேர்ந்த பாலமுருகனின் சகோதரர் கமலக்கண்ணன், வாலிப்பாறை கிராமத்தைச் சேர்ந்த ஜெயசீலன், சிறப்பாறை கிராமத்தைச் சேர்ந்த சோலைராஜா ஆகிய மூன்று பேரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். முக்கிய குற்றவாளிகளான பாலமுருகன், சிவரஞ்சனி, சுப்புராஜ் உள்ளிட்ட நான்கு பேரையும் காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
உண்மை ஆவணம் போல் பயன்படுத்தி கனரா வங்கியில் ஏழு லட்சத்துக்கு மேல் லோன் வாங்கி மோசடி செய்துள்ளார்கள். இது சம்பந்தமாக புகார் வரப்பட்டதன் அடிப்படையில் காவல் கண கண்காணிப்பாளரின் உத்தரவின் அடிப்படையில் முதல் விசாரணையில் உண்மை என தெரிய வந்திருப்பதால் தனிப்படை அமைக்கப்பட்டு தப்பியோடிய மூன்று எதிரிகள் கைது செய்யப்பட்டு காவலடைக்கப்பட்டுள்ளார்கள்.
மேலும் இந்த கும்பல் இதுபோல வேறு ஏதேனும் மோசடிகளில் ஈடுபட்டுள்ளதா என்றும் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். இறந்தவர் பெயரில் இருந்த நிலத்தை போலியான ஆவணம் மூலம் அபகரித்த கும்பல் அதனை வைத்து வங்கியிலும் கடன் வாங்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Malaichamy, News seven Tamil, Andipatti.